தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தென்காசி மாவட்டம் பழைய குற்றால அருவியிலிருந்து மெயின் அருவிக்கு செல்வதற்காக மகளிருக்கு இலவசமான பஸ் புறப்பட்டது. மதுரையிலிருந்து வந்திருந்த இரண்டு பெண்கள் கையில் குழந்தையுடன் ஏற முயன்றனர். கண்டக்டர் தடுத்தார். சீட் இல்லை, அடுத்த பஸ்ஸில் வாங்க என்று சொல்லியிருக்கிறார். கோபமடைந்த பெண்கள் இலவச பஸ் என்பதால் தங்களை ஏற விடாமல் அவமதிப்பதாக கூறி பேருந்தை மறித்தனர். பின்னே எதுக்கு ஃப்ரீ பஸ் விடுறீங்க, நாங்களா கேட்டோம் என்று கண்டக்டர் டிரைவரிடம் வாக்குவாதம் செய்தனர். அப்போதும் கூட அவர்களை ஏற்றாமல் பஸ்ஸை எடுத்து சென்றனர்.
வண்டிக்கு நேரம் நின்னு சொல்லுங்க.
இங்க வண்டிக்கு வண்டி நம்பர் சேர்த்து அடியா.
பஸ்ல சின்ன பிள்ளைய தூக்கிட்டு
இங்க இங்க வாங்க, இங்க வாங்கம்மா.
இங்க வாங்க, முன்னாடி வாங்க, வண்டி நம்பர் சேர்த்து
ஏறுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆ,
பஸ் கூட்டமே இல்ல, அடுத்த பஸ்ல ஏறுங்கன்னு வண்டியை நிப்பாட்ட மாட்டேன்றாங்க.
இது பழைய குற்றாலத்துல இருந்து இப்படி நடக்கு.
குற்றாலத்துல வந்து இப்ப நடக்குது.
இப்ப ஃப்ரீ பஸ்ல ஃப்ரீ பஸ்ல ஏத்த மாட்டாங்க.
எதுக்கு விடுறீங்க? ஃப்ரீ பஸ் எதுக்கு விடுறீங்க?
ஃப்ரீ பஸ் ஏத்த மாட்டாங்க.
எதுக்கு விடுறீங்க?
வண்டி நம்பர் சேர்த்து எடுப்போம்.
வண்டி நம்பரு பழைய குற்றாலம். இப்ப எதுக்கு இலவச பஸ் விடுதாங்க அப்போ? ஆ? ஏய், எதுக்கு அப்ப இலவச பஸ் விடுது? எதுக்கு விடுது அப்போ? என்னதுங்க? நீ ஒன்னே பாத்துக்கிட்டே இரு. நீ என்ன நீ பேசு.
நீங்க அங்க போங்க.
ஏய், நீ கையடியா, நீ கையடியா, நீ விடியா. ஏம்மா பேசுங்கம்மா.
திருப்ப முடியாது நாங்க. இல்லைன்னா வண்டி மேல வராது.
நீங்க கேட்ட வார்த்தை என்ன? இவங்கள பதில் சொல்லுங்க. ஆ? என்ன? ஏ, ஃப்ரீ பஸ்ல இவங்கள லேடிஸ் ஏத்த கூடாங்க.
பஸ் எடுக்க விட மா- ஏற விட மாட்டேன்றாங்க.
சார், இதுல இருந்து நாங்க திருப்ப முடியாது. வண்டி கிளம்பிட்டு போயிடும். கலெக்டர் அப்படிதான் சொல்லுவோம். உங்க வண்டி நிப்பாட்டக்கூடாதுன்னு இப்படி நிப்பாட்டாங்கன்னா எப்படி திருப்ப?
ஓடியெல்லாம்
ஓடியா நடந்து மெதுவா நின்னுச்சு.
மேல ஏற ஏற முடியாது. இவங்க பூரா வண்டி எப்படி நிப்பாட்டுறாங்க? எப்படி ஏறும் வண்டி? வண்டி எப்படி மேல ஏறும்?
பார்க்கிங் போகாது அந்த பஸ்.
ஏய், யார் அடிச்சா? பொய்யா சொல்லக்கூடாது, பொய்யா சொல்லக்கூடாது. ஏன்னா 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 இங்க பாருங்க, இந்த ஆள் நிக்காங்க, சும்மா அப்படிதான் சொல்லக்கூடாது. அதை வேணா பாப்போம். ஆ, ஏன்னா பப்ளிக், ஏன்னா ஒரு நிமிஷம், பப்ளிக் வண்டி விட்டுருக்காங்க. இவங்களுக்கு ஏத்த மாட்டேன் வழி தெரியுங்காருண்ணா. நான் ஆள் தெரியாம பேசுறோம். கேளுங்க, அங்க கேளுங்க, இவங்கிட்ட கேளுங்க.
யாரு கூட அதுல ஏறி அதுல ஏறி
பஸ்ல தான் ஏற வந்தோம். பஸ்ல ஏற வந்ததுக்கு என்ன சொன்னாங்க? இந்த வண்டி பார்க்கிங்
அப்ப அவரை போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அவரை போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அதான் சரி வருவாரு.
அதான் வண்டியை விட்டு விடாம தான் எல்லா வண்டியும் நிப்பாட்டணும். அப்ப அப்படி நிப்பாட்டினா தான் கேட்க.
மொத்தத்துல கவர்மெண்ட் ஸ்டாலின் ஆட்சி சரியில்லை அப்படி சொல்லுங்க. ஸ்டாலின் ஆட்சி சரியில்லை, சரியில்லை.
எதுக்கு ஃப்ரீ பஸ் விடுறாங்க?
இங்க டிரைவர் கண்டக்டர் ஏத்த மாட்டாங்க, டிரைவர் கண்டக்டர் கேட்க மாட்டாங்க.
மக்கள் கேட்டோமா?
ஓரம் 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 வண்டி வருது.